இதை கவனமாக கேளுங்கள். இல்லை என்றால் போற போக்கிலே நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய குடும்பத்தையும் நாம் பறிகொடுத்து விடுவோம். அதனால் கவனமாக நம்முடைய வீடுகளை இந்த தீமைகள் தட்டுகிற நேரம் நாம் தனி மனிதர்களாக, குடும்பமாக, சமூகமாக இந்த தீமைக்கு எதிராக எப்படி நிற்பது என்பதைத்தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு மத்தியிலே பதிவு செய்ய போகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதிபயங்கரமான ஒரு ஜமான் எனக்கு பிறகு மெல்ல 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 ஃபித்னா கூடும் என்றாங்களே தவிர குறையும் என்று சொல்லல. அப்படி என்றால் அன்பார்ந்தவர்களே, விபச்சாரம் அந்த அளவுக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு மலிந்து காணப்படுகிறது. இது எல்லாம் இந்த தீமைகள் பரவி காணப்படுகிற நேரம். இதற்கு என்ன தீர்வு? இதுல இருந்து நம்முடைய குடும்பத்தை நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்வது? இதை இப்பொழுது உங்களுக்கு மத்தியில நான் சொல்ல போகிறேன். அப்படி என்றால் அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, ஒரு விஷயத்தை கவனமாக நீங்க புரிஞ்சு கொள்ளணும். என்ன விஷயம் என்று கேட்டீங்கன்னா, இந்த வரலாறு நீங்க புரிஞ்சா மட்டும்தான் இந்த தீமையிலிருந்து மனிதர்களை பாதுகாக்கலாம். எந்த வரலாறுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நாம் நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், வரலாறு சொல்ல முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம நினைக்கிறோம் நம்ம புள்ளை இந்த மாதிரி ஆகணும், டாக்டர் ஆகணும், லோயர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதுக்கு முன்னாடி அவர்கள் அந்த மாதிரி ஆக்குறது ரொம்ப கஷ்டம். போட்டி பரீட்சைகளை வைத்து அரசாங்கம் கொடுக்கிற அந்த இடத்தை வைத்து அவர்களை படிப்பிக்கணும். இன்றைக்கு உங்கள்ட்ட பணம் இருந்துச்சுன்னா உங்க புள்ளைய டாக்டர் ஆக்கலாம். இங்க எல்லாம் வியட்நாம் அனுப்புறது, ரஷ்யா அனுப்பியாச்சு, பணத்தை செலவழிச்சா டாக்டர் தான், அவர் படித்து விட்டு வருவார். படிப்புக்கு இன்றைக்கு என்ன செய்யலாம், எல்லா இடத்திலையும் திறந்து தரப்பட்டிருக்குது. உங்க பிள்ளைகளை கல்விமான்களாக மாத்தலாம். எந்த ஒரு பிரச்சனை இல்லாம அவர்களுக்கு படிப்பு கொடுக்கலாம். என்ன பிரச்சனை தெரியுமா? ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வரைக்கும் உங்க பிள்ளைய கூட்டிட்டு போகலாம். அவரை படிக்க வைக்கணுமா, என்ன மேதை ஆக்கணுமோ ஆக்கலாம். உங்கள்ட்ட கேட்கிறேன், உங்க பிள்ளைய அந்த இடத்துக்கு கொண்டு வருவதற்கு அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது. உங்க மகன் ஒரு தப்பான காதல சிக்கிட்டான், இவனை கலட்டுறதுக்கு எங்கேயாவது ஒரு பல்கலைக்கழகம் இருக்குதா? ஒருவர் புகை பிடிக்கிறார், அவர் அதிலிருந்து கலட்டி எடுப்பதற்கு எங்கேயாவது ஒரு பல்கலைக்கழகம் இருக்குதா? ஒருவர் தப்பான காட்சி பார்ப்பதற்கு அடிமையாகிட்டார், போனை திறந்தாலே அதே செய்கிறார், இவரை பாதுகாப்பதற்கு ஒரு பல்கலைக்கழகம் இருக்குதா? நான் இலங்கையில சாதாரண இலங்கையில பள்ளி, அதாவது பல்கலைக்கழகத்துக்கு ஒரு வகுப்புல முப்பது பேர் படிச்சாங்கன்னா ஒரு பாடசாலையில இருந்த எல்லாரும் பல்கலைக்கழகம் போகலாது. சின்ன வயசுல இருந்து அந்த தெரிவு நடக்கும். ஐந்தாம் ஆண்டுல புலமை பரிசில் ஒரு பரீட்சை வைப்பாங்க. அதுல இருந்து டாப் கிளாஸ் பாடசாலைகளுக்கு சில பிள்ளைகளை தெரிவு செய்வாங்க. அங்க இருந்து ஓ லெவல் என்று சொல்லுவாங்க. அதுல இருந்து பாஸ் ஆனவங்க அட்வான்ஸ் லெவல் என்று அதுக்கு வந்து படிப்பாங்க. அட்வான்ஸ் லெவல்ல இருந்து சில தெரிவு செய்யப்படுறவர்கள் தான் பல்கலைக்கழகம் போவாங்க. மூணு லட்சம் பேர் படிச்சாங்கன்னா இருபதாயிரம் பேருக்கு தான் பல்கலைக்கழகம் கிடைக்கும். அப்ப அவ்வளவு பேரையும் வேணாம் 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 நீங்க தகுதி இல்லைன்னு வெறும் இருபதாயிரம் பேரை பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பினா அவங்க யாருப்பான்னு கேட்டா அவங்க தானே வகுப்புல ஒன்னாம் புள்ள, வகுப்புல ரெண்டாம் புள்ள, முப்பதாம் புள்ள எல்லாம் பல்கலைக்கழகத்துக்கு வந்தாங்களான்னு கேட்டா இல்லையா? இருபத்தைந்தாம் பிள்ளைகள் பல்கலைக்கழகத்துக்கு வந்தாங்கன்னா இல்லையா? ஒன்னாம் புள்ள, ரெண்டாம் புள்ள, மூணாம் புள்ள, நான் இலங்கையை சொல்றேன், எனக்கு மற்ற நாடுகள் பெருசா தெரியாது. இந்த ஆட்களை கொண்டு போய் பல்கலைக்கழகத்துக்கு போட்டா பல்கலைக்கழகத்திலே திறந்த நாளை விட பூட்டி நாள் கூட கடுமையா ரேகிங் நடக்குது. ஒன்னாம் புள்ள ஒரு முப்பதாம் புள்ள தான் வகுப்புல டீச்சர் கூப்பிட்ட ஒன்னாம் புள்ள ஓடி வந்துருவாரு. நடந்து வராம வாங்கமான ஓடி வர்ற பிள்ளைகள் அவர்கள் போடுகிற பிரச்சனையை போய் பார்த்தோம்டா, ஒன்னாம் புள்ளைய நின்றவன் ஒழுக்கமா நின்றவன் பல்கலைக்கழகத்தில் இவ்வளவு பெரிய பிரச்சனைனா நடந்து போவோம். சில இடங்கள்ல மரங்கள் அசையும். ஏன்பா அசையுதுன்னு பார்த்தா ஒரு பங்குல ஒரு ஆணும் பெண்ணும் உட்கார்ந்து இருப்பாங்க. ஒரு டெஸ்க்ல உட்கார்ந்துட்டு அவர்கள் மகிழ்ந்து கொண்டிருப்பாங்க. இதுக்கா பல்கலைக்கழகம் வந்தீங்க? உங்க உமா இதை கண்டுட்டாங்கன்னா கூக்கிராமத்திலிருந்து ஒழுக்கம் சலுக்கமா உங்களை வளர்த்தி உங்களை பெற்றெடுத்து ஆளாக்கி பட்டப்படிப்புக்கு அனுப்பின எல்லாத்தையும் சொல்லல, பல்கலைக்கழகம் என்று வந்துறீங்க, ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு மரத்துக்கடியில் நிக்கிறீங்களே, இந்த படிப்பினால் இவர்களை காப்பாற்ற முடியும் என்று இருந்தால் இன்றைக்கு அமெரிக்கா தீமை இல்லாத ஒரு நாடாக நிக்கணும். அவங்களோட அவங்கள உட்கார வச்சிட்டோம்னா அறிவில் அவங்களோட மோதுவது கஷ்டம். அந்த அளவுக்கு டெக்னாலஜியில அவர்கள் இன்றைக்கு நாம எதை பாவிக்கிறோமோ, இன்றைக்கு நம்ம ஷாப்பிங் பண்றோம் ஆன்லைன்ல, அவங்க இன்றைக்கு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி அந்த ஷாப்பிங் சரளமா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சில விடயங்கள் நமக்கு கொஞ்சம் லேட்டா தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு நாம் எங்கெங்கயோ பில்டிங் கட்ட பார்க்கிறோம். ஏ உலக அழிய போதுப்பா, சந்திர மண்டலத்துல கட்டலாமா, பக்கத்துல எங்கேயாவது இடம் கிடைக்குமா, எங்க சந்ததியை கொண்டு போய் அங்க குடியமர்த்து நாம சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். பில்லியன் ட்ரில்லியன்களை செலவழிக்கிறார்கள் அவர்கள். அந்த அளவுக்கு அவங்க டெவலப் பண்ணிக்கிறாங்களே. அறிவில் நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அவர்கள் டெக்னாலஜியில நம்மளை விட ஒரு படி மேல. அவர்கள் வந்து ராக்கெட் சயின்ஸ் பேசுகிறார்கள். அந்த ராக்கெட் சயின்ஸ் நம்மிடம் பேசினால் நாம் அப்படி விழுந்துருவோம். எங்களுக்கு ஒண்ணும் புரியல மாண்டுவோம், எங்களால ஒண்ணும் ஜீரணிக்க முடியல, விளங்க முடியலன்னுவோம். ஆனால் அந்த அமெரிக்கர்கள் இவ்வளவு படித்தவர்கள், இவ்வளவு விளக்கம் உள்ளவர்கள், ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு லட்சங்கள் என்கிற நேரம் அவர்கள் கோடிகள் என்கிறார்கள் சம்பளம். நான் பொய்யா சொல்லல. என்னுடைய நண்பர் ஒரு ஆள், ஒரு கிளையண்ட், ஒரு லேடி, அவங்களுக்கு வந்து அவருடைய கணக்கு பார்க்கிறார் இலங்கையில. அவர் ஒரு நர்ஸ், ரெண்டு மருத்துவமனைகள் வேலை செய்யறார். மாத சம்பளம் நாலு கோடி வரும். நாலு கோடி. அவர் வேற என்ன, அந்த இன்கம் டேக்ஸ் அங்க பிரச்சனை இருக்கிறனால அவங்க அபார்ட்மெண்ட்கள் எல்லாம் இவர் தான் என்ன செய்வாரு, இங்க இருந்து பாஸ்போர்ட் அடிச்சு அங்க கதவை திறந்துடலாம்.
இங்க இருந்து இது பண்ணலாம். அந்த செட்டப் செய்யறவரு ஒரு பெண்ணு மாதத்துக்கு, நான் என்ன உங்களுக்கு சொல்ல வருகிறேன்னா, பணம் கொட்டுது. அவர்கள் மெஷின்ல உட்கார்ந்து ரெண்டு பட்டன் அமுத்திட்டாங்கன்னா நம்ம பாக்கெட்ல இருந்து பணம் எடுக்கிறார்கள். அமெரிக்கால இருந்து சம்பாதிக்கிறவங்க எத்தனை பேர்? உங்களை வச்சு அமெரிக்கர்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க? நீங்க google யூஸ் பண்றீங்களா? நான் உட்பட நாங்க யூடியூப் யூஸ் பண்றோமா? Facebook use பண்றோமா? எங்க ஊரு பேரு எல்லாம் தெரிஞ்சோ தெரியலையோ எங்கள்கிட்ட இருந்து அவன் வாங்குறான். அந்த அளவுக்கு அவர்களுக்கு அறிவு இருக்கிறது. ஆனால் இந்த அறிவுல எந்த பிரச்சனையும் இல்லை. இதுல எந்த ஆர்குமெண்ட் பண்ண தேவையில்லை. எங்க புள்ளை பத்தாம் ஆண்டு கொண்டாந்து உட்கார வைப்போம். அமெரிக்காவுல ஒரு பத்தாம் ஆண்டு புள்ளை உட்கார வைப்போம். போட்டி நடத்தினா யார் வின் பண்ணுவா சொல்லுவோம்? யார் வின் பண்ணுவா? எங்க ஆளா வரா? ஏத்துக்கொண்டு விட்டு கொடுக்குறோம், கொடுக்க மாட்டாங்க. நாங்க இப்படி என்று பேசுவோம் எல்லா இடத்திலையும். ஆனால் இதில் நாங்கள் விட்டு கொடுக்கிறோம். ஏன் விட்டு கொடுக்கிறோம் என்றால் அவர்கள் உண்மையாக ஒரு படி மேல போயிட்டாங்க அறிவுல, இந்த டெக்னாலஜில, படிப்புல. ஆனால் இந்த அறிவால் உலகத்தை வெல்ல முடியுமாக இருந்தால் அங்க நீங்க விபச்சாரத்தை பார்க்க மாட்டீங்க. நான் கேட்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ், குவைத்துல நீங்க குடும்பமா இன்றைக்கு வந்து அமர்ந்திருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்களுக்குள்ள உள்ள இந்த அன்பு, பாசம், இரக்கம் அங்க பார்க்க இயலாது. ராத்திரி ரெண்டு மணிக்கு இன்றைக்கு தாய் குடிச்சு போட்டு கிளப்புக்கு போயிட்டு வீட்டை வந்து கதவை தட்ட மாட்டாங்க அவங்க. ஏன்னா அவங்க போன்லயே கதவை திறந்துருவாங்க, கேட்டை திறந்துருவாங்க. அப்படி திறந்துட்டு வந்து தூங்கினா உங்களுக்கு அருவருப்பா இருக்குமா, சந்தோஷமா இருக்குமா? நான் கேட்கிறேன், இந்த கல்ச்சர் எங்களுக்கு தெரியாது. அமெரிக்காவுல நைட் லைஃப் இருந்தே ஆகணும். அந்த நைட் லைஃப்ல பெண்கள் போவாங்க, தாய்மார்கள். நம்ம பெண்களை நம்ம பத்தினியா பாக்குறோம், உம்மா இவங்க ஒரு தாய் என்றோம். அவங்க படிச்சவங்க, விஷயம் விளங்கினவங்க. ராத்திரி போய் லிக்கர் எடுத்துட்டு வந்து அவர்கள் ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வர்றாங்கன்னா அது ஒரு நாள் உங்களால் சிந்திக்க முடியுமான்னு கேட்கிறேன். ஒரே ஒரு நாள் உங்க வீட்டுல அது நடந்தா எப்படி இருக்கும்னு கேட்கிறேன். அன்பிக்கினியவர்களே, இந்த அளவுக்கு அங்கே அவங்களுக்கு கணவன் மனைவின்னா கணவன் எங்கேயோ போவாரு, அவர் மலேசியா போனா மனைவி சிங்கப்பூர் போவாங்க. இதாப்பா இல்ல, அந்த வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு மோசமா இருக்கு. அவர்களுக்கு படிப்பு இருக்கிறது, பணம் இருக்கிறது, வாழ தெரியல, ஒழுக்கம் என்னன்னு தெரியல, எவ்வளவு உடுக்கணும்னு தெரியல, என்ன அடுத்தவன் நோய்வாய்ப்பட்ட எப்படி பேசணும்னு தெரியல, அதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. எல்லாத்திலையும் சீரழிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வாழ்க்கை உங்களுக்கு அதே பணத்தை தந்து இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளுங்கன்னா ஏற்றுக்கொள்வீங்களா? நீங்க அமெரிக்கர்களுடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வீங்களா மாட்டீங்களா? உண்மையை சொல்லுங்க. அவ்வளவு பணம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அசிங்கம் பண்ணுவோம். அதை போட்டு உண்மையாக.